அன்புள்ள நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற புதன்கிழமை கைசிக ekadashi. கைசிக ekadashi என்பது ஏகாதசியிலே ரொம்ப உயர்வான ஒரு ekadashi. அந்த ஏகாதசியை பற்றிய குறிப்பு வராக புராணத்திலே இருக்கிறது. வராகரே சொல்றார் அந்த ஏகாதசியினுடைய பெருமை. வராக பெருமானே சொல்லக்கூடிய ஒரு அருமையான ekadashi தான் கைசிக ekadashi. அதே மாதிரி 108 திவ்யதேசங்களிலே திருநெல்வேலிக்கு அருகிலே திருக்குறுங்குடி நம்பின்னுட்டு பேர் அந்த பெருமாளுக்கு. அந்த திருக்குறுங்குடி என்கிற திவ்யதேசத்தோடு தொடர்புடைய அந்த வரலாறு இந்த கைசிக ஏகாதசிக்கு இருக்கிறது. இந்த கைசிக ekadashi மகாத்மியம், கைசிக மகாத்மியம் என்று சொல்லக்கூடிய அந்த கைசிக ekadashi புராணத்தை அன்னைக்கு படிப்பாங்க. ekadashi அன்னைக்கு படிப்பாங்க. அது யார் படிக்கிறாங்களோ அவர்களை கொண்டு போய் அவருடைய வீட்டில் மேலதாளத்தோடு விட்டுட்டு வர சொல்வார் பெருமாள். அதுக்கு பிரம்மரதம் சாதித்தல் அப்படின்னுட்டு பேர். அந்த திருக்குறுங்குடி இருக்குது இல்லையா, அந்த திருக்குறுங்குடியில தான் திருமங்கை ஆழ்வார் பரமபதம் அடைந்தார். இந்த திருக்குறுங்குடி அப்படின்னுட்டு ஒரு திருத்தலம் இருக்குது இல்லையா, அங்கே மலை மேல் நம்பின்னுட்டே இருக்கிறார். அந்த மலைக்கு போகிறதே கஷ்டம். ஆனால் அங்கே தான் அந்த கைசிக மகாத்மியமானது ஒரு பெரிய நாடகமாக நடத்தப்படும். அந்த கதை ரொம்ப அற்புதமான கதை. திருக்குறுங்குடியில பாணர் குலத்திலே நம்பாடுவான் அப்படின்னுட்டு ஒரு எளிய பக்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் காலையில எந்திரிச்ச உடனே கோயிலுக்கு போறாரு, பெருமாளுக்கு முன்னாடி பாடுவார், அற்புதமாக பாடுவார். அவர் பேர் கூட யாருக்கும் தெரியாது. நம்மளுக்கு தினமும் வந்து இவர் பாட்டு பாடுறாரே, நமக்கு பாடி, அதாவது தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கன்னு ஆண்டாள் சொன்னார் இல்லையா, அப்படி பாடுறதுங்கிறது ஒரு கைங்கரியம்தான். இப்படி இந்த கைங்கரியம் பண்றதால பகவானே வந்து ரொம்ப பிரியத்தோடு இவருக்கு பேர் வச்சாராம், நம்பாடுவான், நமக்காக பாடுகின்றவன் அப்படின்னு பேர் வச்சாராம். அதனால அவருக்கு நம்பாடுவான்னு பேர். இந்த வராக புராணத்தில் கைசிக மகாத்மியம் இப்படி தான் சொல்லுது. அன்னைக்கு யாரெல்லாம் முழுமையாக உபவாசம் இருந்து அந்த திருக்குறுங்குடியையும் அந்த நம்பாடுவான் சரித்திரத்தையும் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, கேட்குறாங்களோ, நினைக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஏகாதசியினுடைய பலாபலன் கிடைக்கும். இவர் ஒரு ஒரு ekadashi அன்னைக்கும் ரொம்ப உபவாசம் இருப்பார். உபவாசம்னா அன்னைக்கு ஒரு எச்சில் கூட விழுங்க மாட்டார். துவாதசி பாரணம் பண்ணிட்டு தான் அப்புறம் வேற ஏதாவது அவர் வந்து சாப்பிடுவார். அதனால ekadashi அன்னைக்கு பட்னி கடந்து அவர் வந்து பெருமாளுக்கு வந்து கைங்கரியம், பாட்டு கைங்கரியம் அது பண்ணுறதுக்காக அவர் போகிறார். போகும்போது சாயங்கால நேரத்தில் இரவுக்கு பின்ன முன்னிரவுன்னு வச்சுக்கிங்களா, அந்த முன்னிரவு போகும்போது ஒரு பாதை, இப்போ இருக்கிற மாதிரியான ஒரு பாதை, அது இப்போயே ஒரு பெரிய காடாட்டம் இருக்குது, அப்போ இன்னும் மோசமாக இருக்கும் இல்லையா. போகிற வழியில் ஒரு மரத்தில் இருந்த பிரம்மராட்சஸ் அவரை பிடித்து கொண்டது. அந்த பிரம்மராட்சஸ் சொல்லிச்சு, எனக்கு பசிக்குது, உன்னை சாப்பிட போகிறேன் அப்படின்னுட்டு பயமுறுத்தியது.
அப்புறம் நம்பாடுவான் வந்து சரி என்னைக்கும் போகக்கூடிய உயிர் இன்னைக்கு போகட்டுமே அப்படின்னுட்டு, ஆனால் ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் மட்டும் போடுறார். எப்பா நீ என்ன சாப்பிட்றது எனக்கு மகிழ்ச்சி தான், ஏதோ இந்த உடம்பு எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத மண்ணோடு மண்ணாக போகிறதுக்கு பதிலாக ஒருவனுக்கு உணவாக போகிறதே என்றால் அதை கொடுத்த புண்ணியமாவது இந்த பிறவிக்கு கிடைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் அவனுக்கு உணவாக போகிறேன். ஆனால் ஒரே ஒரு பெர்மிஷன் மட்டும் வாங்கிட்ட கேட்குறேன். இப்போ நான் பெருமாளை பாடுறதுக்காக ஏகாதசிக்காக போகிறேன், பாடிட்டு வந்துடுறேனே. உடனே அந்த பிரம்மராட்சஸ் நம்பலை. இதை பாரு, இன்னும் ஒரு சாதாரண ஒரு ஆடு மாடாக இருந்தால் கூட நான் நம்பிடுவேன், மனுஷன் இப்போ ஒரு பேச்சு பேசுவான், அடுத்து ஒரு பேச்சு பேசுவான், நான் நம்புறதுக்கு தயாராக இல்லைன்ன உடனே அவன் பெரிய சத்தியங்களெல்லாம் பண்ணுறான். அந்த சத்தியத்தை எல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் சாஸ்திர நிர்ணய விஷயங்களெல்லாம் அந்த சத்தியத்தில் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சத்தியத்தில் ஒரு சத்தியம்தான், விஷ்ணுவுக்கு நிகராக வேறொரு கடவுளை யார் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன ஒரு பாபமோ அந்த பாபம் என்னை சேர்வதாகுக அப்படின்னுட்டு அவர் சொல்றார். இந்த பிரம்மராட்சஸ் விட்டுறார், சரி பாடிட்டு வான்னுட்டு. இவர் பாடிட்டு வருகின்ற பொழுது அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, எப்பா அந்த பக்கம் போவாத, பிரம்மராட்சஸ் பிடிச்சிக்கோ, இவங்களுக்கு தெரியாது பிரம்மராட்சஸ் கிட்ட இவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாருங்கிறது. இருந்தாலும் மீறி நான் கொடுத்த வாக்குறுதியை நான் மீறமாட்டேன் அப்படின்னுட்டு வர்றாரு. உடனே வந்தவனே அவருக்கு என்னமோ தெரியல, அது வரைக்கும் பசிச்ச பிரம்மராட்சஸுக்கு இவரை பார்த்தவனே பசியே போயிடுச்சு. இப்போ அவருக்கு தன்னுடைய சாப விமோசனத்துக்காக இவர்கிட்ட கேட்கிறார். கேட்கும் பொழுது கடைசியில் அவர் பாடிய அந்த கைசிக பண், பைரவின்னு சொல்லுவாங்க, அந்த கைசிக பண் இருக்குது இல்லையா, அந்த பண்ணினுடைய பலனை இவருக்கு வார்த்து தந்து இவரை விடுவிக்கின்றார். பிரம்மராட்சசை சாபத்திலிருந்து விடுவிக்கின்றார். இதுலேருந்து என்ன தெரியுது? வேதம் ஓதிய அந்தணர் தன்னுடைய தவறான செயலாலே பிரம்மராட்சசாக மாறினார். ஆனால் கானம் பாடிய பாணர் குலத்தைச் சேர்ந்த நம்பாடுவான் தான் பாடிய ஒரே ஒரு பண்ணினுடைய பலனை தந்து இவருக்கு சாப விமோசனம் தந்தார். அப்ப அவரு அந்தணரா இருந்தாலும் கூட தப்பா வேதத்தை பிரயோஜனம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை பயன்படுத்தினோம்னா பிரம்மராட்சசா போயிடுவார். ஆனா எளிய ஒரு பாணர் குலத்தைச் சேர்ந்தவன் அவருக்கு தன்னுடைய பாட்டினாலே சாப விமோசனம் தந்தார். அந்த பாட்டுக்காகவே உள்ள ekadashi வேற எதுவுமே கிடையாது. ஒரு பாட்டின் பெயரோடு, ஒரு கானத்தின் பெயரோடு, ஒரு ராகத்தின் பெயரோடு, ஒரு பண்ணின் பெயரோடு அமைந்த ekadashi தான் இந்த கைசிக ekadashi. இதுல சாரமான செய்தி நம்ம என்னன்னுட்டு தெரிஞ்சுக்கணும். பகவான் ஒருவன் எந்த குலத்திலே பிறந்திருக்கிறான், அவன் எவ்வளோ பணத்தை வச்சிருக்கிறான், என்ன படிப்பு படிச்சிருக்கிறான், அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. பக்தியை மட்டும்தான் அவன் பார்க்கிறான். அவன் தமிழ் பண்களை கேட்பதில் ரொம்ப பிரியமானவனாக இருக்கிறான். கைசி ekadashi அன்னைக்கு இரவு கண் விழித்து பகவானை பாட வேண்டும். அதற்கான புண்ணியங்களை எல்லாம் நமக்கு பகவான் தருவான் என்பது மட்டுமல்ல, பாவங்களையும் எரித்து விடுவான். நம்ம பாவங்கள் மட்டும் கிடையாது, அடுத்தவர் பாவங்களையும், ஏன்னா அடுத்தவர் சாபமே தீர்த்தார் இல்லையா, அப்படி பிறருடைய சாபங்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ekadashi.
அன்னைக்கு திருக்குறுங்குடியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோயில் மண்டபத்தில் பல ஆண்டு காலமாக இந்த நம்பாடுவான் சரித்திரம் நாடகமாக நடக்குது. இந்த நாடகத்தில் நடிக்கிறதுக்குன்னே சில பேர் இருக்கிறாங்க. அவங்க விரதம் இருந்து இந்த நாடகத்தை நடத்துவார்கள். ரொம்ப அதிகமான பாத்திரம் கிடையாது. ஒரு பிரம்மராட்சஸ் பாத்திரம், ஒரு நம்பாடுவான் பாத்திரம். இதோட அது அற்புதமான நாடகமாக விடிய விடிய நடக்கும். இந்த கைசிக புராணம்ங்கிறது அன்னைக்கு எல்லா வைணவ ஆலயங்களிலும் கைசிக புராண படனம் நடைபெறும். இந்த ekadashi அன்னைக்கு பகவானுடைய புண்ணிய கதைகளையும் புராணங்களையும் படிக்க வேண்டும் என்று பெரியவர்களெல்லாம் சொல்லுகின்றார்கள். இந்த திருக்குறுங்குடி பாசுரம் இருக்குது இல்லையா, அந்த பாசுரத்தை நம்ம பாடணும். அந்த திருக்குறுங்குடி பாசுரம் எப்படி வரும்னா, எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர், நங்கள் கோல திருங்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே. அந்த சங்கு சக்கரதாரியை பார்த்தவொடனே என் நெஞ்சு அவனோட போயிடுச்சு அப்படின்னுட்டு அந்த பராங்குச நாயகி பாடுவது போல அந்த அமைந்த பாட்டு இது. அதில் கடைசி பாட்டு என்ன தெரியுமா? ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பாடணும். அறிவறிய பிரானை ஆழியங் கையனையே அலற்றி நரிய நன் மலர் நாடி நன் குருகூர் சடகோபன் சொன்ன குறிகொள் ஆயிரத்துள் இவை பத்தும் திருக்குறுங்குடி அதன்மேல் அரிய கற்று வல்லார் வைஷ்ணவர் ஆழ்கடல் ஞாலத்துள்ளே. வைஷ்ணவராய் ஆழ்கடல் ஞானத்துள்ளே அரிய கற்று வல்லார் என்கிறார். இந்த திருவாய்மொழிக்கு யாருக்கு தெரியுதோ அவங்க தான் வைஷ்ணவர்கள். இன்னும் நிறைய விவரங்கள் எல்லாம் இருக்கு. இப்போதைக்கு இந்த திருவாய்மொழியை அன்றைக்கு படிக்க வேண்டும். இந்த கைசிக புராணம் சில இடங்கள்லாம் எப்படி படிப்பாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு பெரிய ஸ்ரீகோஷம் இருக்கும். அந்த ஸ்ரீகோஷம், அதாவது கைசிக புராண புத்தகம், அதை பெருமாளிடம் சமர்ப்பித்து வழக்கமான வழிபாடுகளை எல்லாம் முடித்து தீர்த்த பிரசாதங்களை கொடுத்த பிறகு பட்டர் அந்த புத்தகத்தை பார்த்து கைசிக புராணத்தை வியாக்கியானத்தோடு வாசிப்பார். அந்த புராணம் பூர்த்தியானதும் அவருக்கு பிரசாதங்களை கொடுத்து கோயில் மரியாதையோடு அழைத்து சென்று அவருடைய திருமாளிகையிலே விட்டு வருவார்கள். பல திவிதேசங்களிலே இது உண்டு. இதில் கலந்துகிட்டாலோ பார்த்தாலோ அவ்வளவு அற்புதமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ekadashi விரதத்தை இருந்தால் வளமான வாழ்வு நலமாக கிடைக்கும்.